S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, செம்பூத்து சட்டையில் வளமான ஒரு ஹெச்எஃப் சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளவு கறவை திறன் சொல்கிறாங்க, எத்தனை மாதம் சினையாக இருக்குது, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டின் டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் நீத்து சினை மாடுங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு பதினைந்து நாட்கள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாட்டோட உருவத்தை நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது தெரியும், நல்ல பெரு உருவம், நல்ல நீட்டு போக்கான மாடு. மாடு பார்க்க நல்ல குவாலிட்டியில் அருமையான மாடாக அமைஞ்சிருக்குங்க. நல்ல உயரத்தில் மூன்று கலரில் கருப்பு, செவலை, வெள்ளை இப்படி எல்லாமே கலந்த அருமையான கலரில் இருக்குங்க. ஒரு நாளைக்கு பதினெட்டு லிட்டர் கறவைத்திறன் எடுக்கு எடுத்துக்கிற அளவுக்கு நல்ல ஒரு தரமான மாடாக சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். அதுக்கு இன்னும் ஒரு பதினைந்து நாள் டைம் இருக்குது. நல்லா அந்த அரை வரைக்கும் பெருமடியாக எடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல கலர் பேட்ச்லேயும் இருக்குது, நல்ல எலும்பு கணத்துலேயும் இருக்குது மாடு பார்க்க. ஸோ மாடு வந்து இந்த பதினைந்து நாளில் இன்னமும் நல்லா மெருகேறி நல்லா பெருமாடாகும். அதை நீங்கள் வீடியோலேயே பார்த்தீங்கன்னா தெரியும், மாடு இன்னும் நல்லா கூடும் அப்படின்றது. நல்ல தரத்துலேயுமே மாடு அமைஞ்சிருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த நீர்மூழ்கிக்குட்டை அப்படின்ற கிராமத்திலிருந்தே விற்பனைக்கு வந்திருக்கேன். மாட்டின் உரிமையாளர் நம்பர் தான் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவரை கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாங்க. மாட்டுக்கு சுழி தவறு கிடையாது, சுழி சுத்தமாக இருக்குது, மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் இது எல்லாமே நல்லா எடுத்துக்குது. மாட்டோட பல் பார்த்தோம்னா அரை அரை கடையாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட உடலமைப்பு பாருங்கள், லைட்டாக உடச்சல் இருக்க மாதிரி தெரியும். பட் நல்ல கறவைத்திறன் கொண்ட, அதாவது அதிக கறவைத்திறன் கொண்ட ஒரு சினை மாடாகவே இந்த மாட்டை காட்டுறாங்க. நீங்கள் சேலம் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்க, இல்லை பொதுவாக யூடியூப் பார்த்து மாடு எடுக்கிறீங்க அப்படின்னா நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்துமே நீங்கள் நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே எடுத்துக்கிறாங்க. கலர் பேட்ச் நல்லா இருக்குது, மாடு பார்க்க விசிபிளாக நல்லா இருக்குது, அளவான உயரத்தில் நல்ல குவாலிட்டியில் பக்காவான தரத்துலேயே மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டுக்கு விற்பனை விலை என்ன சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரூபாய் அறுபத்தொம்போதாயிரரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. பதினேழு முதல் பதினெட்டு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்க மிகச்சிறந்த மாடாக இருக்கும் அப்படின்னே சொல்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். ஃபர்தராக உங்களுக்கு டீட்டெயில் வேணும்னாலும் டேரெக்டாக வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கோங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அறுபத்தொம்போதாயிரம் முன்பின்னை அனுசரித்து கொடுத்துர்லாங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம S P T Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.